ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, மகத சாம்ராஜ்யத்தின் ஒரு மூலையில் எளிய கிராமத்தில் தனபாலன் என்னும் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் உழைப்பாளி. ஆனால் அவனது கூடை எப்போதுமே காலியாகவே இருந்துச்சு. அவன் சம்பாதித்த செல்வம் ஓட்டையுள்ள குடத்தில் நீர் போல விரைந்து வடிந்து போனது. ஒரு நாள் கௌதமியின் ஆசிரமத்தின் வாயிலில் தனபாலன் அமர்ந்திருந்தான். கௌதமி ஒரு முதுபெரும் ஞானி, சாணக்கியரின் கோட்பாடுகளை அறிந்தவர். மகனே, ஏன் உன் முகம் சோகமாக இருக்கிறது என்று கேட்டார் கௌதமி. தனபாலன் தன் துயரை உரைத்தான். ஆசானே, நான் எவ்வளவு கடுமையாக உழைக்கிறேன், ஆனால் வறுமை என்னை ஒருபோதும் விடுவதில்லை. என் தலைவிதி இவ்வளவுதானா? கௌதமி சிரித்தார். அவரது கண்கள் பிரகாசமாயின. உன் தலைவிதி உன் கைகளில் உள்ளது தனபாலா. வறுமை என்பது ஒரு நோய் அல்ல, அது ஞானமின்மையின் நிழல். என் ஆசான் சாணக்கியர் அருளிய ஐந்து நிதி கோட்பாடுகளை கற்றுக்கொள். அதை கை கொண்டால் நீ மகதத்தின் அடுத்த பேரரசனாகலாம். அன்று முதல் தனபாலன் கௌதமியின் மாணவனானான். அவன் கற்ற முதல் ரகசியம். கௌதமி தனபாலனை ஒரு பாறையின் மீது அழைத்துச் சென்றார். அங்கே ஒரே ஒரு சிறிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இந்த ஆறு உனது முதல் வருமானம் தனபாலா. இந்த நீரை நம்பி உன் கிராமத்தின் விளைநிலம் அனைத்தையும் பாசனம் செய்தால், ஒரு வருடம் மழை குறைந்தால் உன் கிராமம் என்ன ஆகும்? வறண்டு போகும் ஆசானே என்றான் தனபாலன். கௌதமி தொடர்ந்தார். அதேதான் உன் வாழ்க்கையும். உனக்கு ஒரே ஒரு வருமானம், ஒரே ஒரு வேலை மட்டுமே இருந்தால் அந்த கிணறு வற்றிவிட்டால் நீ அழிந்து போவாய். உன் ஆற்றை பல கிளைகளாக பிரி, நிலத்தில் முதலீடு செய், மண்பாண்ட கலையை கற்று அதிலிருந்து சம்பாரி, வணிகர்களுடன் சேர்ந்து பங்கு வணிகம் செய். நீ ஒரு தொழிலாளி அல்ல, பல வணிகங்களின் அரசனாக மாறு. தனபாலன் அன்றே தன் களிமண் வேலையுடன் மூலிகை தோட்டத்தையும் உருவாக்க முயன்றான். அவனது ஓய்வு நேரத்தில் தலைநகருக்கு சென்று வணிகர்களுக்கு கணக்கு எழுத கற்றுக்கொண்டான். அடுத்த சில ஆண்டுகளில் அவன் வருமானம் நான்கு கிளைகளாக பிரிஞ்சது. மழை குறைந்த போதிலும் மூலிகை தோட்டமும் கணக்கெழுதும் வேலையும் அவனை வாழ வைத்தது. அவன் கற்றது, ஒரு அணை உடைந்து போகலாம், ஆனால் நூறு ஓடைகளை அழிக்க முடியாது. தனபாலன் பணம் சம்பாதிக்க தொடங்கிய போது அவனுக்கு அடுத்த சவால் வந்தது. பணத்தை எப்படி கையாள்வது? கௌதமி ஒரு புதிய பாடத்தை சொன்னார். அவர் தனபாலனை ஒரு பெரிய களஞ்சியத்தின் முன் நிறுத்தினார். நீ பயிர்களை சேகரிக்கும் போது எல்லா தானியங்களையும் உடனடியாக தீர்த்து விடாதே. ஒரு பகுதியை அடுத்த விதைப்புக்காக ஒதுக்கு. ஒரு பகுதியை பஞ்சம் வந்தால் பயன்படுத்த ஒதுக்கு. மீதத்தை மட்டும் இன்றைய செலவுக்காக பயன்படுத்து. பணமும் அப்படியே. தனபாலா, நீ சேமிக்கும் ஒவ்வொரு நாணயமும் உனது அவசரகால கவசம். நீ முதலீடு செய்யும் ஒவ்வொரு நாணயமும் உனது செழிப்பின் வீரன்.
தனபாலன் அன்றே ஒரு உறுதிமொழி எடுத்தான். தன் வருமானத்தின் மூன்றில் ஒரு பகுதியை அவன் தொடுவதே இல்லை என்று. அதாவது அது சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் தேவை என்று அவன் அதை தொடுவதே இல்லை என்று உறுதியெடுத்தான். அவன் அந்த சேமிப்பு நாணயங்களை கொண்டு தரிசு நிலத்தை விலைக்கு வாங்கினான். மக்கள் சிரித்தார்கள். நீ மண்ணத்தான் திங்க போற, இந்த மாதிரியான ஒரு நிலத்தை வாங்கி என்று ஏளனம் செய்தார்கள். ஆனால் தனபாலன் சிரித்தான். இன்று இவை வெறும் மண், நாளை என் முதலீட்டு வீரன் என் பணத்தை உழைக்க வைப்பான். இந்த மண் நாளை தங்கத்தை பயிரிடும். அவன் அந்த நிலத்தில் கௌதமி சொன்னது போல மூலிகைகளையும் நீண்டகால பயிர்களையும் பயிரிட்டான். ஐந்து ஆண்டுகள் கழித்து அவன் வைத்திருந்த நிலத்தின் மதிப்பு பத்து மடங்கானது. அவனது சேமிப்பு ஒரு சொத்தாக மாறி அவனை பணக்காரனாக்கியது. அவன் கற்றது, சேமிப்பு என்பது தியாகம் அல்ல, அது நிகழ்காலத்தில் உன் எதிர்காலத்தை விலைக்கு வாங்குவது. தனபாலன் இப்போது செல்வந்தன், பல வணிகங்களின் தலைவன். ஆனால் அவனது மனதில் ஒரு பயம் இருந்தது. இந்த பணம் என்னை விட்டு போய்விடுமோ? கௌதமி இதை கவனித்தார். அவர் தனபாலனை அழைத்து இரண்டு நீர்வீழ்ச்சிகளை கொண்ட ஓவியத்தை காட்டினார். ஒன்று வேகமாக ஓடி ஆற்றினுடைய ஒரு பகுதியை கடந்தது. மற்றொன்று ஒரு குளத்தில் அடைபட்டு நாற்றம் எடுத்தது. செல்வம் ஒரு நீர்வீழ்ச்சி, அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தனபாலா, நீ பணத்தை சுழல விடாவிட்டால் அது ஓடாத குளம் போல துர்நாற்றம் வீசும், உனது மனதையும் கெடுக்கும். உனது வருமானத்தின் ஒரு பகுதியை தானமாக வழங்கு. அது நீ மற்றவர்களுக்கு இடும் பாலம் அல்ல, அது பிரபஞ்சத்துடன் நீ இடும் பாலம். நீ கொடுக்கும் போதுதான் பெரிய ஓடையிலிருந்து செல்வம் உன்னிடம் வரும் பாதை திறந்து வைக்கப்படுகிறது. இறுதியாக கௌதமி நிதி ஒழுக்கம் பற்றி கூறினார். செல்வத்தின் உச்சியில் ஏறியவுடன் உன் ஒழுக்கம் தளரக்கூடாது. யானை பலம் கொண்டிருக்கலாம், ஆனால் அதன் பாகன் அதை கட்டுப்படுத்த ஒரு சிறிய அங்குசத்தை மட்டும்தான் பயன்படுத்துறான். உன்னுடைய அடக்கம் தான் உன் செல்வத்தின் பாகன். தனபாலன் தன் செலவுகளை திட்டமிட்டான். ஆடம்பரமான ரதங்களை வாங்கவே இல்லை. அவன் தன் கிராமத்தில் ஏழைகளுக்கு பசியை போக்க ஒரு மடத்தை நிறுவினான். இதை கண்ட மக்கள் தனபாலனை சாதாரண வணிகனாக கருதவே இல்லை. அவர்கள் அவனை ஒரு அரசனை போல பார்த்தாங்க. அவன் கற்றது, கொடுப்பவன் ஒருபோதும் ஏழையாவதில்லை, ஒழுக்கம்தான் செல்வத்தை நிர்வகிக்கக்கூடிய சாவி. தனபாலன் சாணக்கியரின் ஐந்து தந்திரங்களையும் தனது வாழ்க்கையாக மாற்றினான். பல ஓடைகள், வருமானத்தின் பல வழிகள். சேமிப்பு கவசம் என்பது அவசரகால நிதி மற்றும் நீண்டகால பாதுகாப்பு. முதலீட்டு வீரன் என்பது பணத்தை உழைக்க வைக்கும் சொத்துக்கள். தானத்தினுடைய பலம் செல்வத்தின் சுழற்சியை தூண்டும் தாராள மனப்பான்மை. ஒழுக்கத்தின் அங்குசம் செலவை கட்டுப்படுத்தும் மன அடக்கம்.
மகதத்தின் அரசர் தனபாலனின் புகழை கேட்டறிந்தார். ஒரு புயல் வீசிய போது மற்ற வணிகர்களின் செல்வமும் பயிர்களும் அழிந்தன. ஆனால் தனபாலனின் பல ஓடைகளால் அவனது வணிகம் நிலைத்து நின்றது. அவன் தனது செல்வத்தை பயன்படுத்தி அரசனுக்கும் மக்களுக்கும் உதவி அளித்தான். சாணக்கியரின் ஞானத்தால் உருவாக்கப்பட்ட அந்த இளைஞன் காலத்தின் சோதனையை வென்றான். அரசன் தனபாலனை கௌரவித்து அவனை தன் அரசாங்கத்தின் தலைமை நிதி அமைச்சராக நியமித்தார். தனபாலன் ஏழ்மையை முழுவதுமாக துரத்திவிட்டான். ஒரு சிறு விதை போல தொடங்கிய அவன் இறுதியில் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் செல்வத்தை வழிநடத்தக்கூடிய ஆசானாக மாறினான். கௌதமி அன்று சொன்னது பழித்தது. ஞானம்தான் வறுமையின் நிழலை நீக்கியது. உனக்கான செல்வம் உனது அறிவுக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறது. அதை திறக்க இந்த ஐந்து சாவிகளை பயன்படுத்து. அன்பானவர்களே, தனபாலன் ஒரு முறை செல்வத்தை சேர்த்தான். ஆனா சாணக்கியரினுடைய ஞானத்தால் அவன் தலைமுறைகள் கடந்து நிற்கும் செழிப்பை உருவாக்கினான். பணம் ஒரு சக்தி, அதை அடக்கி வைத்தால் நீங்கள் பணத்திற்கு அடிமையாவீர்கள். அதை வழிநடத்த கற்றுக்கொண்டால் பணம் உங்களுக்கு அடிமையாகும் என்று சாணக்கியர் சொல்றாருங்க. சாணக்கியரினுடைய தத்துவம் எப்பவுமே ஆழமானதாக தாங்க இருக்கும். செல்வத்தை அவர் வாழ்க்கையின் இறுதி இலக்காக பார்க்கவே இல்லைங்க. மாறாக அது ஒரு நீதியான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை ஆதாரம் அப்படின்னு வலியுறுத்துறாருங்க. அனைத்து மகிழ்ச்சிக்கும் அடிப்படை செல்வம் அப்படின்னு சொல்றாரு. அர்த்த சாஸ்திரத்துல சாணக்கியர் பணத்தை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தர்மத்தின் மூலமாக நீ செல்வத்தை சேர்க்க வேண்டும், செல்வம் தான் அறவாழ்வுக்கு அடிப்படையாக அமைகிறது அப்படிங்கிறாருங்க. செல்வம் ஏன் அறத்திற்கு அடிப்படை அப்படிங்கிறதையும் சாணக்கியர் விளக்கியிருக்கிறார் பாருங்க. சாணக்கியர் மனித வாழ்க்கைக்கு தேவையான நான்கு முக்கிய இலக்குகளை வகுத்து சொல்றாரு. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். தர்மம்னா அறநெறி, கடமை. அர்த்தம் அப்படிங்கிறது செல்வம், பொருளாதார வளம். காமம் அப்படிங்கிறது ஆசை, இன்பம், உணர்வுபூர்வமான நிறைவு. மோட்சம் அப்படிங்கிறது விடுதலையும் ஆன்மீக பெருநிலையையும் குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த இடத்துல சாணக்கியர் சொல்லக்கூடிய அர்த்தம் அப்படிங்கிறது என்னதுங்க? செல்வம். இந்த செல்வத்தை தான் அத்தியாவசியமான அடித்தளமாக சாணக்கியர் மனித வாழ்வுக்கு சொல்றாரு. வறுமை நீதியை சிதைக்கும் அப்படிங்கிறாரு. ஒரு மனிதன் அன்றாட அடிப்படை தேவைகளுக்காக போராடும் போது அவனால் உயர்ந்த ஒழுக்க நெறிகள் மற்றும் தர்மத்தை பின்பற்றுவது மிகவும் கடினமாக இருக்கும். கடும் வறுமை மக்களை நேர்மையற்ற செயல்களுக்கு, அதாவது திருட்டு, பொய், சுரண்டல் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளார தள்ளலாம். தங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தால அவர்கள் இந்த மாதிரியான நெருக்கடி சூழலுக்கு ஆட்பட நேரிடும் அப்படிங்கிறாரு.
நிலைத்த தன்மை நற்பண்பை வளர்க்கும். ஒரு நிலையான பொருளாதார அடித்தளம் மனதை தொடர்ச்சியான பிழைப்புக்கான கவலையிலிருந்து விடுவிக்குது. இந்த விடுதலை தான் ஒருவரை உயர்ந்த ஒழுக்க, அறிவார்ந்த மற்றும் ஆன்மீக செயல்கள்ல கவனம் செலுத்த அனுமதிக்குதுங்க. வறுமையில நீதி, நேர்மை அப்படின்லாம் பேசுறது ரொம்பவே எளிமையான விஷயம்தான்ப்பா. ஆனா பொருளாதார வளம் இருக்கும்போது நீதியுடன் வாழ்வதே உண்மையான தர்மம் அப்படிங்கிறாருங்க. செல்வம் அப்படிங்கிறது நீதியின் பாதுகாவலனாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. சாணக்கியர் செல்வத்தின் முக்கியத்துவத்தை தனிப்பட்ட மகிழ்ச்சிக்கும் குடும்பத்தின் நிலைத்த தன்மைக்கும் மிக ஆழமாக வலியுறுத்துறாருங்க. உடல் நலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மருந்து கூட நம்மளால வாங்க முடியாது, சத்தான உணவு கூட நம்மளுக்கு கிடைக்காது, உடல் ஆரோக்கியம் இங்க பாதிக்கப்படும். இதுவே நம்ம கிட்ட செல்வம் இருக்கும்போது சிறந்த சிகிச்சை நம்மளால எடுத்துக்க முடியும், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு எடுத்துக்க முடியும், ஆரோக்கியமான வாழ்விடத்தை இது உறுதி செய்யக்கூடியதாக இருக்கு. அடுத்து குடும்ப உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செல்வம் இல்லாத போது பாத்தீங்கன்னா நிதி சம்பந்தமான சண்டைகள் வரும், கடன் சுமை இருக்கும். இதனால குடும்பங்கள்ல பார்த்தோம்னா அமைதியின்மையும் மனக்கசப்பும் உருவாகும். இதுவே செல்வம் இருந்துச்சு அப்படின்னா அடிப்படை தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும். இதனால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்த தன்மையும் நீடிக்கும். குழந்தைகளின் எதிர்காலம். செல்வம் இல்லை அப்படின்னா கல்வியை தொடர முடியாது, திறமைகள் வளர்க்கப்படாமல் போகக்கூடிய அபாயம் கூட இந்த செல்வம் இல்லாதனால உருவாகுது. அதுவே செல்வம் இருந்துச்சு அப்படின்னா தரமான கல்வி, திறன் மேம்பாடு மற்றும் சிறந்த வாய்ப்புகள்லாம் உருவாக்கி அடுத்த தலைமுறையினுடைய செழிப்பை இது உறுதி செய்யக்கூடியதாக இருக்கு இல்லைங்களா? சாணக்கியர் கூற்று, ஒருவன் முதலில் செல்வத்தை ஈட்ட வேண்டும், அதன் பிறகுதான் தர்மத்தையும் ஆசையையும் அடைய முடியும். சரியான வழியில் ஈட்டுதல். சாணக்கியர் பணத்தை எப்படியாவது குவிக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லைங்க. அவர் செல்வம் என்பதை தர்மம் என்ற கட்டுக்கோப்புக்குள் வைத்துதான் பார்க்கிறார். செல்வம் நியாயமான முறையில் பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் அரச சட்டங்களுக்கு உட்பட்டு ஈட்டப்பட வேண்டும். ஈட்டிய செல்வத்தை பிறரின் நன்மைக்கும் சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் பயன்படுத்த வேண்டும். இதுதான்ப்பா செல்வத்தை மேலும் பெருகச் செய்யும் அப்படிங்கிறாருங்க. சாணக்கியரினுடைய பார்வையில் செல்வம் என்பது வெறும் காகிதமோ தங்கமோ இல்லைங்க, அது ஒரு சக்தி. இந்த சக்தி தான் ஒரு மனிதனுக்கு சுதந்திரத்தை தருது, கண்ணியமான வாழ்வை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கு, நீதியை நேர்மையை கடைபிடிக்க உதவக்கூடியதாக இருக்கு, தன் குடும்பத்தை செழிப்பாக வாழ வைக்க மாபெரும் பொக்கிஷமாக இருக்கு. அதனாலதாங்க சாணக்கியர் சொல்றாரு, செல்வமே அனைத்து நல்வாழ்வுக்கும் அடிப்படை என்று துணிவுடன் பிரகடனம் செய்யறாருங்க. அன்பானவர்களே, நம்ம நீதியோட சம்பாதித்து அதை முறையாக பயன்படுத்தும் போது தாங்க அந்த செல்வம் நம்முடைய வாழ்க்கைக்கு மட்டும் இல்லைங்க, நம்முடைய தலைமுறைக்குமே அது ஒரு ஆசீர்வாதமாக மாறுங்க. சரிங்களா? நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.